சுக்ர பகவானது பயிற்சி கண்ணிராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகளை அளிக்க போகுதுன்றது இந்த காணொலியில தெளிவாக கொடுத்துக்கங்க அப்பதான் அடுத்தடுத்து காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும் ஆக ராசி அன்பர்களே இருக்கிற ராசியிலேயே ஒரு கிரகம் ரெண்டு விதத்திலையுமே ஒரு பலமான அமைப்புகள் கொடுக்குதுன்னா அது இந்த கன்னி ராசிக்கு தான் ஏன்னா அவர் உங்களுக்கு தனஸ்தானாதிபதியும் பிளஸ் பாக்கிய சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அதிபதியும் பாக்கியம்ன்றது ஒரு மனுஷனுக்கு எல்லா பாக்கியமும் ஒரு தான் பெற்ற பிள்ளைகளில் இருந்து தன் கட்ட மனைவியிலிருந்து தன்னை பெற்றவங்க வரைக்கும் தன்னுடைய ஆரோக்கியம் வரைக்கும் தன்னுடைய வாழ்வாதாரத்திற்குரிய அந்தஸ்து மரியாதை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் புகழ் அப்போ இது எல்லாமே நமக்கு கிடைச்ச ஒரு பாக்கியம் அந்த பாக்கியங்கள் எல்லாமே சிறப்பா ஒன்பதாம் இடம் ரொம்ப நல்லா இருக்கணும் ஒன்பதாம் இடம் தான் உங்களுக்கு ரொம்ப அருமையான அமைப்பு அந்த இடத்திற்கு அதிபதி தனது தனஸ்தானாதிபதி இரண்டாம் வீட்டிற்கு அதிபதி சுக்கரனும் தனது இரண்டாம் வீட்டிலே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு கிடைச்ச ஒரு வரம் அது மட்டும் அல்ல இந்த கால அமைவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் வருடம் உங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் இருந்து அக்டோபர் மாதம் அதாவது செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரைக்குமே இந்த கால அமைவுகள் இருக்கும் நாட்கள் இந்த உங்களுக்கு இந்த கிரக அமைவு எப்பேற்பட்ட பலனை தரப்போகுதுன்றத இந்த காணொலியிலே தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க கொடுத்துக்கங்க மேற்கொண்டு வந்து பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்களே உங்களுடைய வாழ்க்கையில இந்த தருணத்தில் உங்களுக்கு வந்து திடீர் மாற்றங்கள் திடீர் அதிர்ஷ்டங்கள் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு உங்களுடைய உழைப்பையும் உங்களுடைய மேன்மைகளையும் ரொம்ப முயற்சிகளோட ரிஸ்க் எடுத்து நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்போது பர்சன்ட் எல்லா வேலைப்பாடுகளையும் அழகாக முடிப்பீங்க கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை டிராப் ஆகி மீறி தொண்ணூத்தொம்பதையும் ஓல்ட் ஆகும் அந்த அளவுக்கு சில பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சு வந்திருப்பீங்க ரொம்ப நாளா சில ப்ராஜெக்ட் எடுத்து இன்னைக்கு ப்ரமோஷன் முடிச்சா கைக்கு வரக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கும் இப்ப எல்லாமே பார்த்தா அப்படியே ஜஸ்ட் இமிகேப்ல நல்ல வாயம் சம்பாரிச்சு அதை நாரவாயம் தின்னுட்டு போன அப்படி இருக்குமோ அந்த நிலைகள் உங்க வாழ்க்கையில நீங்கப்பட்ட கஷ்டத்துக்கு பணம் மத்தவங்க அடையக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் சந்திச்சிருப்பீங்க அப்போ இந்த நிலையிலிருந்து ஒரு மாற்றங்கள் பிறக்குமா ஒரு வழி கிடைக்குமா நினைச்ச உங்களுக்கு சுக்கனுடைய ஆதிக்கம் மாபெரும் பலம் மாபெரும் யோகத்தை உண்டாக்கும் அருமையான அமைப்புகளை உண்டாக்கும் உருவாக்கும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு இத்தனை வருஷமா உங்க தொழில நடந்த சரிவுகளும் மன அழுத்தங்களும் இதனால கடன் வாங்கி எவ்வளோ ரிஸ்க் எடுத்து ஆரம்பத்தில் நல்லா சம்பாரிச்சிங்க அப்ப எடுத்து அதிலே எல்லாத்தையும் போட்டீங்க கடைசியில வருமான ஒரு பக்கம் வர மாதிரி இருக்கு ஆனால் பணம் பார்த்துல எங்கெங்க கடனை வாங்கி தொழில அடுத்த கடத்துக்கு போக முயற்சி பண்ணணுமோ எல்லாத்தையும் பண்ணீங்க இன்னைக்கு கடன் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு நிலம் உருவாகி பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி எங்க உங்களுடைய அந்தஸ்து மரியாதை உங்களை விட்டு போயிருமோன்ற ஒரு பயம் பார்த்துட்டு உங்களுக்குள்ள உருவாயிடுச்சு ஏன்னா நாணயத்துக்கு கேட்டுப்பட்டு வாழக்கூடியவர் நீங்க உங்க வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் கொடுத்த வாக்க காப்பாற்றணும்னு நினைக்க கூடியவது அப்பேற்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட ஒரு நிலை உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்ல இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்ல அந்த நிலையை சந்திச்சிட்டீங்க அப்போ இதற்கு ஒரு ரியன்ட்ரி கிடைக்கணும் அந்த ரிஎன்ட்ரி தான் கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கர பகவான் தனஸ்தானத்தில் உங்களுக்கு செல்வம் இடத்துல இந்த ஆட்சி பெற்று சொந்த வீட்டுல அவ மூவ் பண்ணுங்க கண்டிப்பா தொழில பெரிய லெவல்ல ஒரு ரெக்கார்டை உண்டாக்குவீங்க ஒரு நல்ல டேர்னிங் ஒரு நல்ல திருப்பம் உருவாகப்படுது உருவாகக்கூடிய அமைப்பு உண்டாக போகுது அதுலேயும் குறிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாகியங்களும் கிடைக்க போகுது ரொம்ப நாளா கொடுத்த பணம் கைக்கு வரலன்ற வருத்தத்துல இருந்திருப்பீங்க அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கா வந்து அடையும் அதே நேரத்துல கேட்டு எடுத்துற பணம் வரலன்னு நினைப்பீங்க அதுவும் உங்களுக்கு வரக்கூடிய தருணமா இருக்கும் லோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே கிளிக் ஆகக்கூடிய நிலைகள் உருவாகும் அதுலயும் கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப டேலண்டா வேலை செய்வீங்க பர்ஃபெக்டா யோசிப்பீங்க ரொம்ப அருமையா திங்க் பண்ணி செயல்படுவீங்க அப்பேற்பட்ட உங்களுக்கு இந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் இனம் புரியாத வழிவேதனைகள் என்ன ரிஸ்க் எடுத்தாலும் ஏதோ ஒரு தடைகள் உங்களையும் தாண்டி ஏதோ ஒண்ணு பிரேக் பண்றது நல்லாவே தெரியுது என்னென்னு தான் தெரியல உங்களோட எந்த கெப்பாசிட்டி இல்லாதவன் எந்த தகுதி இல்லாதவன் இன்னைக்கு சம்பாரிச்சு நல்ல இலக்க நோக்கி போயிட்டு இருக்காங்க உங்களை ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருக்கிறாங்க ஆனா நீங்க இது மற்றவங்களே சொல்லுவாங்க எப்படி உங்களால முடியலையா உங்களாலும் முடியலைன்னா யாராலையும் அளவுக்கு உங்ககிட்ட திறமை ஆற்றல் இருந்தும் இந்த அளவுக்கு பிரச்சனைகள் சரி ஒருபுறம் தொழில் வேலையில இன்னொரு பக்கம் குடும்ப ரீதியிலையும் பல்வேறு விதமான சிரமங்களை சந்திச்சுட்டீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் ரொம்ப பியூரா இருப்பீங்க பர்ஃபெக்டா இருப்பீங்க அந்த மற்றவங்க மத்தவங்ககிட்ட எதிர்பார்ப்பீங்க அவ்வளவு கிளாரிட்டியா இருப்பீங்க அதுதான் உங்களுக்கு பிரச்சனை திருமண லைஃப்ல அதே பிரச்சனை தான் இன்னைக்கு ஒன்மேன் ஆர்மி மாதிரி உங்களுடைய முயற்சி உங்களுடைய நம்பிக்கை நீங்க என்ற அளவுக்கு உங்க நிலைமை திருமணமானதுக்கு அப்புறம் கூட இந்த நிலைமை அது குறிப்பா பெண்களுக்கு தேவையில்லாத மன அழுத்தங்களும் குழப்பங்களும் சில நம்பிக்கை துரோகங்களும் உண்மையிலேயே கன்னிராசி என்பர்கள் எல்லாருக்குமே சொல்லணும்னா இனம் புரியாத நம்பிக்கை துரோகங்கள் தான் இருக்கு இன்னைக்கு அதை சரி பண்ண ஏதாவது ஒரு முயற்சிகள் எங்கேயாவது சரி பண்ணிட மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட மூவ் பண்ணிட்டு இருக்கீங்க கண்டிப்பா சரி பண்ணிடுவீங்க ஏன்னா உங்ககிட்ட ஒண்ணு இல்லாத ஒரு விஷயத்த கொண்டு போயிடுவீங்க அந்த திறமை உங்ககிட்ட இருக்கு அது மட்டுமல்ல உங்களது வாழ்க்கையிலே வரக்கூடிய தருணங்கள் அதிர்ஷ்டத்திற்குரிய தருணங்களா தான் இருக்கும் ஏன்னா இந்த சனி பகவான் பாருங்க ஆறாமத்துல எவ்வளவு அருமையா உட்காந்துருக்காரு இதில் உங்களுக்கு பாக்கியத்துல குரு பகவான் சுக்கர பகவானுடைய வீடுல இருக்கார் அப்ப நூறு சதவீதம் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் அதுவுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு மாபெரும் மேன்மைகள் உங்களுக்கு காத்துக்கிட்டு பண்ணுங்க குறிப்பா கொஞ்சம் எச்சரிக்கையில இருந்தா கூட அளவா பேசுங்க உங்களுடைய பணம் நம்ம தேவையான நம்மளுடைய பேரு கேட்டு போயிட்டா அது தப்பா போயிடும் அது மீண்டும் சரி பண்றது ரொம்ப கஷ்டம் கனிராசி அன்பர்களுக்கு பிரச்சனை என்னன்னா எந்த தப்பு செய்ய மாட்டீங்க ஆனா எங்கேயாவது ஒரு பிரச்சனைகளுக்கு ஆளாயிடுவீங்க அந்த நிலைமைய மட்டும் உருவாக்கிக்காம பாத்துக்கங்க அடுத்தது உங்களுடைய பெற்ற பிள்ளைகள் ஸ்தானபலம் அந்த ஸ்தானபலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெற்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சில தேவையில்லாத சிக்கல்களும் குழப்பங்களும் அவங்களுடைய தேவைகள் நடக்காத அளவுக்கு சில சூழலும் இது எல்லாமே உங்களுக்கு கைக்குடி வரும் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் உங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் அதுவும் சரியாக கூடிய ஒரு காலமா இருக்கும் அது மட்டும் அல்லாமல் அவர்களது வாழ்க்கையில அவர்கள் எடுத்த முயற்சி தொழில் சார்ந்த ரீதியில் சில சரிவுகளை சந்திக்கக்கூடிய நிலைகள் அதனால சில கடன் சுமைகள் பிரச்சனைகள் குழப்பங்கள் டென்ஷன் இது எல்லாமே இருக்கும் சில பிள்ளைகள் உங்களுடைய பிள்ளைகள் வந்து பாத்தீங்கன்னா நான் இந்த லெவலுக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் அடைஞ்சதுக்கு அப்புறம் என் வேலையில நான் ஒரு மேன்மை உருவாக்குனதுக்கு அப்புறம் நான் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் நான் திருமணத்தை பண்றேன் அப்படின்றது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அதனாலேயே ரொம்ப வயசு ஆயிட்டு இருக்கும் அது உங்களுக்கு ரொம்ப வேதனையா இருக்கும் கவலைகள் வேண்டாம் அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வுகள் வரக்கூடிய ஒரு தருணமா இது இருக்கும் முயற்சிகளை பலப்படுத்துங்க உங்க ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு தருணமா இருக்கும் குறிப்பா அரசு உத்தியோகத்தில் நீங்க இருக்கிறீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு ப்ரொமோஷன் கேரண்டி ஆல்ரெடி அரசு உத்தியோகத்தில் டெம்பரவரியா இருக்கிறீங்கன்னா பர்மனென்ட் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டாயிடும் ஏற்கனவே எனக்கு வேலை கிடைக்கல அரசு உத்தியோகத்துக்கும் பரிச்சு நடத்திட்டு இருக்கிறேன் நான் என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்கிறேன் ஜஸ்ட்ல மிஸ் ஆகிட்டு இருக்குங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த தருணத்தில் அதை நீங்க சரியா கிளிக் பண்ணிடுவீங்க ஒர்க் அவுட் ஆயிடும் கவலை வேண்டாம் மூவ் பண்ணுங்க ஸ்ட்ராங்கான ரீதியில் உங்களுக்கு ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் திருமண முயற்சிகளுக்குரிய மேன்மைகள் கைகூடி வரக்கூடிய காலம் குறிப்பா கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கையை மிஸ் நெருங்கி வந்து எல்லாம் வேலைக்கு போயிருக்கும் மீண்டும் கிடைக்குமா நடக்குமா ஆகுமா என்ற இருப்பீங்க கண்டிப்பா நடக்கும் கிடைக்கும் ஆகும் கவலைகள் வேண்டாம் இந்த தருணம் உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை ஒரு திருப்பமுனையாக இருக்கக்கூடிய அளவுக்கு இந்த நேரம் உங்களுக்கு இருக்கும் ரொம்ப நாளா கல்யாணம் புத்திர பாக்கி கிடைக்கல எல்லாரும் சொன்ன கோயிலுக்கும் போனேன் ஸ்தலங்களுக்கும் போனேன் என்னென்ன செய்ய சொன்னோ அதெல்லாம் செஞ்சேன் ஆனால் ஒரு ரிசல்ட் கிடைக்கலன்ற குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நெருங்கி வந்து வந்து விலகி போகுதுங்க அப்படின்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த தருணத்துல அது அழகமாக உங்களுக்கு அற்புதமா உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கிய அந்த தான் அந்த புத்திர பாக்யாதிபதி பாக்யம் சம்பந்தப்பட்ட இடத்துல பாக்யாதிபதி பலமா நின்று அந்த வீட்டிலேயே புத்திரக்காரகன் குரு நிற்கிறார் அவர் பார்வம் ஒரு ராசி மேலே விழுது கன்னி ராசி குரு பார்க்கிறார் இந்த நேரத்துல எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மேன்மைகள் அடைஞ்சி ஒரு நல்ல இல்லக்கு அடையக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும் கவலைகள் வேண்டாம் உங்களுக்கு நடந்த சில அவமானங்களையே அந்த அவமானங்களுக்கு ரீஎன்ட்ரி கொடுக்கக்கூடிய இருக்கும் ஏன்னா உங்களுடைய பலவீனத்தை பயன்படுத்தி மற்றவங்களுடைய பலத்தை காட்டி உங்களை எங்கெங்க அவமானப்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களுக்கு எதிரில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்து ஒரு பெரிய இலக்கு உருவாக்குவீங்க உங்க மனசில் இருக்கிற வேதனை வழி எல்லாமே நீங்கி ஒரு நல்ல தன்னம்பிக்கையோட மற்றவங்களுக்கு நீங்க உறுதுணைய நின்று பல பேருக்கு நன்மைகளை செய்வீங்க கன்னிராசி அன்பர்கள் திறமையானவங்க அறிவாற்றல் மிக்கிறவங்க காரணம் புதன் அந்த வீட்டில் உச்சம் பிளஸ் ஆட்சி இதை விட வேற என்ன வேணும் மூவ் பண்ணுங்க சக்சஸ்ஃபுல் கிடைக்கும் வெளிநாடு வாய்ப்புகள் முயற்சி பண்ணீங்கன்னா கிடைக்கும் ஆல்ரெடி தடையாய் உங்களுக்கு கிடைக்கும் பெரிய போகுது அரசியல் துறையும் அதே போலதான் ஒரு நல்ல ஒரு இந்த நேரத்துல ஒரு நல்ல உங்களுக்கு குரோத் கிடைக்கும் வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன் எல்லாம் தான் இருந்தது கொஞ்ச நாள எல்லாமே தாறுமாறா இருக்கு ஒண்ணும் புரியல எதிர்த்தாலும் பிரச்சனையா இருக்கு இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்யறதுன்னே தெரியல பயம் பதட்டத்தில் மட்டும்தான் இருக்கிறேன் ஆனா எதில் அடி எடுத்து வச்சாலும் அது அப்படியே இல்லை நிலுவையில் இருக்கு எதுக்குமே ஒரு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ற குழப்பத்தில் இருந்தீங்கன்னா இப்போ இந்த நேரத்தில் மூவ் பண்ணுங்க ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் உங்களுக்கு கிடைக்கும் மூவ் பண்ணுங்க ஆச்சுங்களா ஆக மொத்தத்தில் கனிராசி அன்பர்களின் வாழ்க்கை வளமாக அமையக்கூடிய ஒரு காலம் இது முயற்சிகளை பலப்படுத்தினால் நூறு சதவீதம் வெற்றிகள் அடைவீங்க